இன்று இருநூற்று பதினாறு அடி உயரமுள்ள ஒரு ஸ்கைஸ்கிரேப்பரை கட்டுவதை கற்பனை செய்து பாருங்கள். உங்களுக்கு கிரேன்ஸ், சிமெண்ட் மற்றும் ஸ்டீல் தேவைப்படும். இப்போது ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இவை எதுவும் இல்லாமல் அதைச் செய்வதை கற்பனை செய்து பாருங்கள். இதுதான் தஞ்சாவூரில் உள்ள பிரகதீஸ்வரர் கோவில். இது ஆறு பெரிய எர்த்குவேக்ஸ் மற்றும் பல நூற்றாண்டு கால காலநிலையை தாங்கி நிற்கிறது. ஆனால் மிகப்பெரிய மிஸ்ட்ரி இது எப்போது கட்டப்பட்டது என்பது அல்ல, எப்படி கட்டப்பட்டது என்பதுதான். எண்பது டன் எடையுள்ள கல் எப்படி உச்சியில் அமர்ந்திருக்கிறது? கோபுரத்தின் நிழல் கீழே விழுவதே இல்லையா? இந்த தொன்மையான என்ஜினியரிங் ரகசியங்களை அலசுவோம். இந்த கோவிலின் மிகவும் அதிர்ச்சியளிக்கும் பகுதி அதன் உச்சியில் உள்ள கும்பாபிஷேக கலசம். இது சுமார் எண்பது டன் எடை கொண்டது. இருநூற்று பதினாறு அடி உயரத்திற்கு அவ்வளவு பெரிய கல்லை எப்படி தூக்கினார்கள்? கிபி ஆயிரத்து பத்தில் கிரேன்ஸ் எதுவும் இல்லை என்பதை நினைவில் கொள்ளுங்கள். ராஜராஜ சோழனின் ஆர்கிடெக்ட்ஸ் ஒரு மிகப்பெரிய மண் ரேம்பை பயன்படுத்தியதாக என்ஜினியர்ஸ் நம்புகின்றனர். இந்த ரேம்ப் கோவிலிலிருந்து ஆறு கிலோமீட்டர் தொலைவில் தொடங்கி படிப்படியாக மேலே செல்லும் வகையில் அமைக்கப்பட்டிருக்கலாம். யானைகள் மூலம் கல்லை மேலே இழுத்துச் சென்றிருக்கலாம். இது பிசிக்ஸ் மற்றும் உடல் வலிமையின் சாதனை. முக்கிய கோபுரமான விமானத்தின் நிழல் ஒருபோதும் தரையில் விழுவதில்லை என்று ஒரு பிரபலமான நம்பிக்கை உள்ளது. இது மேஜிக்கா? இல்லை, இது ஒரு அற்புதமான ஜியாமெட்ரி. உச்சிக்கல்லுடன் ஒப்பிடும்போது அடித்தளம் மிகவும் பெரியதாக இருக்கும் வகையில் ஸ்ட்ரக்சர் வடிவமைக்கப்பட்டுள்ளது. பகல் நேரத்தில் உச்சிக்கல்லின் நிழல் அந்த ஸ்ட்ரக்சர் மீதே விழுகிறது, அதைச் சுற்றியுள்ள தரையில் அல்ல. இருப்பினும் ஆண்டின் சில நேரங்களில் நிழல் விழுகிறது, ஆனால் வடிவமைப்பு கண்களை ஏமாற்றுகிறது. இது மாஸ்டர் ஆர்கிடெக்ட்ஸ் உருவாக்கிய ஒரு ஆப்டிக்கல் இல்யூஷன். ஒருவேளை மிகப்பெரிய ரகசியம் பூமிக்கு அடியில் இருக்கலாம். நவீன கட்டிடங்களுக்கு ஆழமான கான்கிரீட் ஃபவுண்டேஷன்ஸ் தேவை. ஆனால் பெரிய கோவிலுக்கு ஆழமான பள்ளம் தோண்டப்பட்ட ஃபவுண்டேஷன் இல்லை. அதற்கு பதிலாக இது ஒரு சாண்ட்பாக்ஸ் நுட்பத்தில் அமர்ந்துள்ளது. கட்டுநர்கள் ஒரு குழியை தோண்டி அதை ஆற்று மணல் மற்றும் கற்களால் நிரப்பினார்கள். இது ஒரு குஷன் போல செயல்படுகிறது. ஒரு எர்த்குவேக் தாக்கும் போது மணல் அசையும், ஆனால் கோவில் உடையாமல் அதன் மேல் நடனமாடுகிறது. மேலும் அவர்கள் எந்த சிமெண்ட் அல்லது பைண்டிங் ஏஜென்ட்டையும் பயன்படுத்தவில்லை. கற்கள் ஒன்றோடொன்று லெகோ பசில் போல இணைக்கப்பட்டுள்ளன. கிராவிட்டி மூலமாகவே அவை நிலையாக நிற்கின்றன. கிராவிட்டி ஐ எதிர்க்கும் கற்கள், எர்த்குவேக் ஐ தாங்கும் ஃபவுண்டேஷன் மற்றும் பசில் லாக் தொழில்நுட்பம். தஞ்சாவூர் பெரிய கோவில் வெறும் வழிபாட்டுத் தலம் மட்டுமல்ல, இது நவீன அறிவியலே வியக்கும் ஆயிரம் ஆண்டுகள் பழமையான என்ஜினியரிங் மார்வல். எந்த உண்மை உங்களை மிகவும் ஆச்சரியப்படுத்தியது? ரேம்ப் அல்லது ஃபவுண்டேஷனா? கீழே சொல்லுங்கள். மேலும் இது போன்ற ஏன்ஷியன்ட் டெக் மிஸ்ட்ரீஸுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.